ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Thedalkalin Pathivu சேனலில் நம்ம ஒரு பழமையான சிவன் கோயில் தான் போக போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தென்னேரி அப்படிங்கிற இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடம் காஞ்சிபுரத்துலேருந்து 19.5 கிலோமீட்டர்லையும், செங்கல்பட்டுலேருந்து 32 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், சென்னையிலேருந்து 61 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் அமைஞ்சிருக்கு. அதாவது சென்னை பெங்களூர் நெடுஞ்சாலையில் சுங்கவார் சத்திரத்துலேருந்து இடது பக்கமாக திரும்பி ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து தென்னேரி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து ஊருக்கு நடுவில் வந்து அமைந்துள்ளது. ஸோ நாங்கள் வந்து இப்போ மேப் போட்டு போயிட்டுருக்கோம். இதோட லொக்கேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கோம். தேவைப்படக்கூடியவங்க வந்து அந்த லிங்கை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடியும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அந்த வீடியோஸும் பாருங்கள். ஸோ வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதனால் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஸோ நம்ம வந்து இப்போ லொக்கேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த கோயில் தொல்லியல் துறையோட கண்ட்ரோலில் வந்து வச்சுருக்காங்க. இந்த திருக்கோயிலை தொல்லியல் துறை வந்து ரொம்ப அழகான முறையில் வந்து பராமரித்து வச்சுருக்காங்க. தொல்லியல் துறையோட போர்டு தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம்.
ஸோ அடுத்து நம்ம வந்து கோயிலை பற்றி பார்க்கலாம். வாங்க நம்ம உள்ளே போகலாம். ஆனந்தவல்லி சமேத ஆபத் சகாயேஸ்வரர் கோயிலோட ஃப்ரண்ட் வியூ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கோயிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பலிபீடம், அதுக்கப்புறம் வந்து நந்தீஸ்வரருக்கு தனி மண்டபம் வந்து அமைச்சிருக்காங்க. இதில் வந்து கொடிமரம் வந்து இல்லை. இப்போ வந்து நீங்கள் பலிபீடம் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். கொடிமரம் இருந்த இடம், பட் கொடிமரம் வந்து இப்போ இல்லை. நந்தீஸ்வரருக்காக ஒரு அழகான மண்டபம் வந்து அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம நந்தியம்பெருமானை வந்து தரிசனம் பண்ணலாம். அவரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம கோயிலுக்குள்ள போய் பார்க்கலாம். இங்குள்ள மூலவர் ஆபத் சகாயீஸ்வரர் அப்படிங்கிற பேர்ல வந்து அழைக்கப்படுறாரு. இந்த பேர் வர்றதுக்கும் ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கிற குறிப்புகளை வந்து நம்ம கேள்விப்பட்டோம். அதாவது கர்நாடகாவில் எலவெட்டி அப்படிங்கிற தொலைதூர கிராமத்தில் உள்ள மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக இறந்து கொண்டே இருந்திருக்காங்க.
அப்போ அங்குள்ள ஒரு பயணியின் ஆலோசனையின் பேர்ல இந்த கோயிலுக்கு வந்து விபூதியால் இறைவனை வணங்கிட்டு அந்த விபூதியை எடுத்து சென்று சிவனின் நாமத்தை உச்சரித்து அந்த விபூதி பிரசாதத்தை தங்கள் ஊர்ல வந்து தெளிச்சிருக்காங்க. ஸோ அன்னையிலேருந்து அவங்களோட துன்பங்கள் வந்து விலகி இருக்கு. இதனால இந்த ஈஸ்வரருக்கு வந்து ஆபத் சகயேஸ்வரர் அப்படிங்கிற பேர் வந்து வந்திருக்கு. எம்பெருமானை நம்ம இங்கிருந்தே தரிசனம் பண்ணலாம். எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய. கருவறையில் பெரிய வட்ட வடிவ ஆவுடையுடன் இறைவன் வந்து நமக்கு வந்து காட்சியளிக்கிறாரு. அடுத்ததா இந்த கோயிலின் தாயார், தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு ஆனந்தத்தை அள்ளித்தரும் ஸ்ரீ ஆனந்தவல்லி தாயாரை வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். தாயார் வந்து பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்து நின்ற கோலத்துல காட்சி தராங்க. எங்களோட சேர்ந்து நீங்களும் தரிசனம் பண்ணுங்க. அப்படி கோயிலை வந்து வலம் வந்தான்னா ஸ்ரீ நர்த்தன கணபதி வந்து தெற்கு நோக்கி அமர்ந்தவாறு நமக்கு வந்து அருள்பாலிக்கிறாரு. அவரை வந்து தரிசிக்கலாம், நீங்களும் தரிசனம் பண்ணுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி பகவான் வந்து தெற்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் நமக்கு வந்து அருள்பாலிக்கிறார். அவரையும் வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். நீங்களும் எங்களுடன் சேர்ந்து தரிசனம் பண்ணுங்க. அடுத்ததா இங்க விநாயகர் பெருமானுக்குன்னு தனி சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. வாங்க நம்ம போய் தரிசனம் பண்ணலாம். கருவறைக்கு நேர பின்புறம் மகாவிஷ்ணு வந்து மேற்கு நோக்கி நின்ற கோலத்துல வந்து நமக்கு வந்து காட்சி தராரு. எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து அவரை வந்து தரிசனம் பண்ணுங்க. அவருக்கு நேரவே கிழக்கு நோக்கி ஆஞ்சநேய பெருமான் வந்து நமக்கு வந்து தரிசனம் தராரு. ஜெய் ஆஞ்சநேயா. அப்படியே வலம் வந்தான்னா, அப்படியே கோயில வலம் வந்தா முருகப்பெருமானுக்கு தனி சந்நிதி வந்து அமைச்சிருக்காங்க. கிழக்கு நோக்கி நின்றவாறு வள்ளி தேவயானை தாயார் சமேதமாக முருகப்பெருமான் நமக்கு வந்து அருள்பாலிக்கிறாரு. வாங்க அவரையும் தரிசனம் பண்ணிக்கலாம்.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிரம்மதேவர் வந்து நமக்கு வந்து காட்சி தராரு. அடுத்ததா சண்டிகேஸ்வர பகவான் வந்து நமக்கு வந்து காட்சி தராரு. அவரையும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா விஷ்ணு துர்க்கை வந்து நமக்கு காட்சி தராங்க. பிரம்மதேவரும் விஷ்ணு துர்க்கையும் வடக்க பார்த்தவாறு நமக்கு வந்து அருள் பாலிக்கிறாங்க. அவங்களையும் வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். அடுத்ததா திருக்கோயிலோட முன்பக்கம் வந்து நம்ம போகலாம். இங்க வந்து நவகிரகங்களுக்காக சந்நிதி வந்து அமைச்சிருக்காங்க. நவகிரகங்களை வந்து நம்ம வழிபடலாம். எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க. அடுத்ததா இந்த கோயிலில் வந்து நம்ம வலம் வரும்போது ஒரு கிணறு ஒன்று பார்த்தோம். ஸோ அதை போய் பார்க்கலாம். எங்களோட சேர்ந்து நீங்களும் பாருங்க. தண்ணி வந்து ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. இந்த ஆலயத்தோட அமைப்பு வரலாறும் பார்க்கலாம். இந்த கோயில் வந்து கிழக்கு நோக்கி வாசல் உள்ளே கருவறை, அர்த்த மண்டபம், அதைத் தொடர்ந்து மகா மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆலயத்தோட விமானமானது கஜபிருஷ்ட விமானம் அமைச்சிருக்காங்க. இந்த வகை கஜபிருஷ்ட விமானம் வந்து தமிழ்ல வந்து தூங்கானை மாடம் அப்படின்பாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, யானையோட பின்புறம் முதுகு தண்டு சேர்த்தார் போல உள்ள அமைப்பு தான் வந்து கஜபிருஷ்ட விமானம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலில் வந்து இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் படி இங்குள்ள இறைவனை வந்து திருவனந்தீச்சரம் உடைய மகாதேவர் என்றும், இவ்விடத்தை வந்து உத்தம சோழம் காலத்தில் உத்தம சோழ சதுர்வேதி மங்கலம் என்றும், குலோத்துங்கன் சோழன் காலத்தில் வளநாட்டு திரையனூரான குலோத்துங்க சோழ சதுர்வேதி மங்கலம் என்றும் அழைச்சிருக்கிறாங்க. வீரராஜேந்திரன் தொடங்கி முதலாம் குலோத்துங்கன் சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், மூன்றாம் குலோத்துங்கன், இரண்டாம் ராஜாதிராஜன், சுந்தரபாண்டியன் என்று கல்வெட்டுகளோட பதிவுகள் வந்து நிறையவே இங்கே இருக்கிறது. இதில் இறைவனுக்கு அணையா விளக்கு எரிக்கவும் அமுது படைக்கவும் பொன்னும் பொருளும் நிலமும் தானமாக கொடுத்த செய்திகள் வந்து காணப்படுது. இந்த கோயில்ல விநாயகருக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் இடையில சிவனை பூஜிப்பது போன்ற ஒரு புடைப்பு சிற்பம் வந்து காணப்படுது. அதில் முனிவர் போன்ற உருவத்தில் இருப்பது கண்டாராதித்த சோழர் என்றும், அருகில் நிற்பவர் சோழ அரசி செம்பியன் மாதேவியார் என்றும், சிறுவன் போன்ற உருவம் உத்தம சோழனாக இருக்கலாம் என்றும் வல்லுநர்கள் வந்து கூறுகின்றனர். இந்த திருக்கோவிலில் ஆபத் சகாயேஸ்வரர் மீது அஷ்டகந்தம் சாட்டிய ரெச்சை வைத்து பக்தர்களுக்கு கொடுக்கிறார்கள். ரெச்சையை அணிந்து கொள்வதால் திருமண யோகமும் பல நோய்களும் தீர்வதாக ஐதீகம். இந்த திருக்கோயிலில் உள்ள மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட திருநீரை நீரில் இட்டு உட்கொண்டு வந்தால் நோய்கள் தீரும் என்பதும் இங்குள்ள மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. கோயில் டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நட திறந்து வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து பழமையான கோயில், கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இறைவனோட அருள் வந்து பெறுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ இதேமாரி அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தினேஷ் அண்ட் மாதவன்.
மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். சிவபெருமான் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். டாடா.
பாய்.